இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னா அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல எதிர்த்துட்டு சட்டமன்றத்தை தீர்மானம் கூட போடாம நாங்க போராட்டம் பண்ணா அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு. அப்ப இதுல வந்து சட்ட சிக்கல் இருக்கு. ஆமா, சட்ட சிக்கலும் இருக்கு. அப்ப மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா? ஆமா, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். வெறுமனே இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் நாம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்துல அதை கிழிச்சு போட்டு கூட போயிடுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. எஸ்ஐஆர் வச்சு பீகார்ல ஒரு எலெக்ஷனே முடிச்சுட்டாங்க. அந்த ரிசல்ட் பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியில இன்னும் மீண்டு வரல. அதை போன்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது என்பதற்காக ரொம்ப நுணுக்கமா கால்குலேட்டிவா ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு நீட்சி தான் அவர் நேற்று நேற்று வெளியிட்ட காணொலி. வெறும் காணொலி மட்டும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒரே நாள்ல ஒரே நேரத்துல இத்தனை தலைவர்கள் இத்தனை பேர் இவ்வளவு நேரத்துல வந்து நாங்க வந்து இதை பேசு பொருளா மாத்திருக்கிறோம். அடுத்தடுத்த நாட்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலும் தெரியும். அவர் வரதான் போறாரு, பேசதான் போறாரு. அந்த ஒவ்வொரு பேச்சும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற மிகவும் காத்திரமான மிக முக்கியமான பல விஷயங்களை அவர் எக்ஸ்போஸ் பண்ண போறார்.